இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னா என்ன? இது வந்து ஒரு எசென்ஷியலான ஃபேட்டி ஆசிட். இது முக்கியமா நம்மளுடைய இதயத்தோடைய செயல்பாட்டை வந்து அதிகரிக்குது. நம்ம இந்த ஜாப்பனீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடை ஒரு மெயின் ஃபுட்டாவே அவங்க எடுத்துப்பாங்க. சியா சீட்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரெகுலரா எடுத்தீங்கனாலே உங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை உங்களால பார்க்க முடியும். Doctor Vikatan நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக்கே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஒரு நாள் இந்த ஒரு சப்ளிமெண்ட்டை நேச்சுரலா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் ஸ்பேனை அதிகமாக்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்லாம் ஆக்சுவலாக நிறைய மருத்துவர்கள் அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடிய ஒரு மூணு முக்கியமான ஒரு சப்ளிமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அயன், கால்சியம், மெக்னீசியம் அண்ட் இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் தாங்க. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னா என்ன? இது வந்து ஒரு எசென்ஷியலான ஃபேட்டி ஆசிட். இது முக்கியமா நம்மளுடைய இதயத்தோடைய செயல்பாட்டை வந்து அதிகரிக்குது. ஸோ இதய நோய் வராம தடுக்குது. நிறைய ஹார்ட் ரிஸ்கே வந்து குறைக்கக்கூடிய தன்மை நமக்கு இந்த விட்டமின் டியும் அதே காம்பினேஷன்ல நம்ம ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் எடுத்துக்கிறதும். இது வெறும் இதயத்தை மட்டும் பாதுகாக்கலைங்க, ஈவன் நம்மளுடைய பிரெயினோடைய ஆக்டிவிட்டியையும் அதிகமாக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து நம்மளுடைய சருமத்தையும் வந்து நல்லா பொலிவாகவும் ஆன்டி ஏஜிங்காகவும் வச்சிருக்கிறது தான் இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடோடைய சீக்ரெட்டே. அதே சீக்ரெட் தான் நம்ம இந்த ஜாப்பனீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடை ஒரு மெயின் ஃபுட்டாவே அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய நியூஸ் நீங்க பார்த்துருக்கலாம். செப்டம்பர் ஒன்னாம் தேதி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஜாப்பனீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான ஏஜோட ஹெல்தியா இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாப்பனீஸ் தான் ஃபர்ஸ்ட். நூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல இருக்காங்களாம். எவ்வளோ அதிசயமா இருக்குல்ல? அதுவும் ஹெல்தியா இருக்காங்க அப்படின்னா இதுதாங்க ஒரு டாப் சீக்ரெட், ஒரு ஹெல்தியா இருக்கக்கூடிய டாப் சீக்ரெட். அதுல அவங்களுடைய சீக்ரெட்ல எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். அதிகமான மீன் சாப்பிட்றது உண்டு. ஸோ இந்த மீன்ல மட்டும் நமக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கிடையாது, நமக்கு பிளான்ட் பேஸ்டு ஃபுட்லேயும் அதிகமாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கு. அதோடைய ரெசிபியையும் நம்ம எப்படி ஹெல்தியா நம்மளுடைய பிரெயினை பூஸ்டப் பண்றோம், அதே நேரத்துல ஹார்ட்டை ஹெல்தியா வச்சிருக்கோம், சருமத்தையும் பொலிவா ரிங்கிள்ஸ் இல்லாம ஒரு யங் லுக்கோட இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது நம்மளுடைய கெட்ட கொலஸ்ட்ரால் லெவலை வந்து கம்மி பண்ணி குட் கொலஸ்ட்ரால் லெவலை அதிகமாக்குது. அதே மாதிரி ரத்த குழாய்கள்ல எங்கேயாவது அடைப்பு இருந்தா அதை நீக்கி நம்மளுடைய பிளட் வெசல்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் தேவைப்படுது.
அதனாலதான் இது இதயத்தோடைய அந்த பாதிப்பு ஏற்படாம ஹார்ட் ரிஸ்க்கை குறைக்கிறது மட்டும் இல்லாம நோய்கள் வராம தடுக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. பிரெயினை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிரெயின் வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கு அப்படின்றது வந்து நம்மளுடைய ஞாபக திறனும் நம்மளுடைய கவனமும் தான், அதாவது கான்சென்ட்ரேஷன் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா இருக்கும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நம்ம குழந்தைங்கள்ல இருந்தே கொடுத்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இதை நீங்க ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரெகுலரா இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவே நமக்கு ஹேபிச்சுவல் ஆகும். இது நம்ம ஒரு ஹெல்தி ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கும் நம்ம பெரியவங்களும் இதை ரெகுலராகவே எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா சர்மம். நம்ம சர்மத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா கொலாஜன். ஒரு ரிங்கிள்ஸ், அதாவது சர்மத்துல சுருக்கங்கள் இல்லாம ஜீவன் இல்லாம போகிறதுக்கு காரணம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறமா நமக்கு அந்த கொலாஜன் ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகிறதுனால. ஆனா அதே வந்து நீங்க இந்த மாதிரி இயற்கையான பிளான்ட் பேஸ்டான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் எடுக்கும் போது அது நமக்கு நல்ல கொலாஜன் ப்ரொடக்ஷன் அதிகமாக்கி அது நம்மளுடைய சர்மத்தையும் பொலிவாவையும் அதே நேரத்துல அந்த சுருக்கங்கள் இல்லாம ஒரு யங் யூத் லுக்கை கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு சொல்ல போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிள். அதை நம்ம வீட்டில் இருந்து இதை ரெகுலராக பண்ணி வச்சுட்டா நம்ம ஒரு டெய்லி ஒரு நாலு இல்லை அஞ்சு லட்டு நம்ம இதை சாப்பிடலாம். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு இல்லை மூணு லட்டுவாவது சாப்பிடலாம். எப்படி செய்யலாம்? இதுல முக்கியமான இன்கிரீடியன்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபிளாக்ஸ் சீட்ஸ். இந்த ஆலி விதை வந்து rich source of omega three fatty ஆசிட்னு சொல்லலாம். இந்த ஆலி விதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃப் கப்புக்கு எடுத்துக்கோங்க. அதை லைட்டாக ஒரு பேனில் லைட்டாக அப்படி வறுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஆறுனதுக்கு அப்புறமா அதை அரைச்சி நம்ம வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை நம்ம துருவியும் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அது வதக்கணும்னு அவசியம் இல்லை, துருவி நம்ம தேங்காவை எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சமாக சுக்கு, ஒரே ஒரு ஸ்பூன் சுக்கு, கொஞ்சம் சீரகம் வந்து எடுத்துக்கலாம். ஆஹ் இது இருக்குல்ல பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அதோடைய விதையை நீக்கிட்டு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியில ஊற வச்சுட்டிங்கன்னா அது வந்து நல்லா நீங்க மிக்சியில் அடிக்கும் போது பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு சுவையை வந்து கூட்டி கொடுக்கும். ஸோ இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. அப்படி உங்களுக்கு பேரிச்சம்பழம் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து ஆஹ் வெல்லம் கூட நம்ம அந்த இனிப்புக்காக நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு கொஞ்சமா நெய் எடுத்துப்போம். இந்த நெய்யை லைட்டாக நம்ம பேன்ல போட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் அது கூட வந்து நம்ம தேங்காய் துருவன தேங்காவையும் போட்டுடலாம். ஒரு ஏலக்காவை நல்லா இடிச்சு போட்டுடலாம். கொஞ்சமா ஒரு சிட்டிகை சீரகம் போட்டு சுக்கு ஒரே ஒரு பிஞ்சு வந்து நம்ம போட்டுடலாம். இதை வந்து நல்லா நம்ம அப்படியே ரோஸ்ட் பண்ணி வரும்போது அந்த பவுடரை நல்லா ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம நெய்யில இதை அப்படியே உருண்டை பிடிச்சி அது அந்த இனிப்போட சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு இது வந்து ஒரு மூணு இல்லை நாலு நம்ம சாப்பிட்டாலே நமக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நல்லாவே கிடைக்கும். இது ஒரு ஹெல்தி ஸ்நாக்கிங்கும் கூட. ஸோ குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஆக்சுவலா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த ஜாப்பனீஸோடைய சீக்ரெட்ல இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் பாசிட்டிவ் ஹெல்த்தும் ரொம்பவே முக்கியம். அது இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ல நமக்கு ஈஸியாவே கிடைக்குங்க. ஒரு பாசிட்டிவ் திங்கிங், மைண்ட்ல ஒரு நெகட்டிவிட்டி இல்லாம எமோஷனல் பிரேக் அவுட்ஸ் வந்தாலும் செல்ஃபா நம்மளை மோட்டிவேட் பண்றதுக்கான ஒரு குட் ஸ்டார்ட் அப் கொடுக்கறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அது டயட்ல நம்ம எடுத்துக்கும் போதே அதுல வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த மெக்னீஷியமும் சரி, அதே நேரத்துல இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ்ல இருக்கிறதும் சரி, இது ரெண்டும் காம்பினேஷன்ல எடுக்கும் போது ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்குது. அடுத்த ரெசிபி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சியா சீட்ஸ். ஆஹ் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு அந்த ஐஸ் ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது அதுல போட்டிருப்பாங்க, நிறைய ஜூசஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதை ரெகுலரா நம்ம வந்து அதுவும் கரெக்டா நீங்க ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரெகுலரா எடுத்தீங்கனாலே உங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை உங்களால பார்க்க முடியும். ஈவன் உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவலில் வந்து நீங்க செக் பண்ணிட்டு இதை ஃபாலோ பண்ணி நீங்க திரும்பி செக் பண்ணா கூட கண்டிப்பா அதுல டிஃப்ரென்ஸ் வந்து நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதே நேரத்துல ஆயிலி ஃபுட்டையும் நம்ம கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இந்த சியா சீட்ஸை வச்சு நம்ம எப்படி இந்த ரெசிபி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபார் ஹெல்தி லிவிங், அதுவும் நம்ம சீக்ரெட் ஆஃப் ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, சியா சீட்ஸை வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணியில ஊற வச்சாலும் சரி, இல்லை நம்ம பசும்பால் இருக்குல்ல, பசும்பால் ஏ டூ பாலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஆஹ் பாதாம்ல இருந்து எடுத்த பாலா இருந்தாலும் சரி. இதுல இன்னொரு இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேழ்வரகுல இருந்து எடுக்கக்கூடிய பால். அதுவும் அந்த கேழ்வரகை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டு அதை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லா ஊற வச்சுட்டு அடுத்த ஒரு நாள் ஃபுல்லாவே நம்ம ஒரு வெட் கிளாத்ல கட்டி வச்சிருந்தோம்னா நல்லா முளை விடும். அந்த ஸ்ப்ரவுட் ஆன அந்த கேழ்வரகுல இருந்து நம்ம அரைச்சி பால் எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சத்துங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல கால்சியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, அயன் இருக்கு, ஃபைபர் இருக்கு. இது கூட ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடும் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு ஹெல்தியான ட்ரிங்க்கும் கூட. ஸோ இதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கொஞ்சம் வால்நட், அதாவது அக்ரூட் சொல்றோம்ல, அதை லைட்டா கொஞ்சம் துருவிக்கலாம். ஒரு ரெண்டு பாதாம அதையும் நம்ம தோல் நீக்கிட்டு அதையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாங்க முடியாது மேடம், கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வேர்க்கடலையை கூட இல்லை ஒரு நாலு இல்லை அஞ்சு வேர்க்கடலையை நல்லா வறுத்து அதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இனிப்புக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பேரிச்ச பழத்தை நம்ம கொஞ்சமா அந்த கொட்டையை நீக்கிட்டு தண்ணியில ஊற வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா அது நம்ம பேஸ்ட் ஆக்கும் போது நமக்கு ஒரு இனிப்பை கொடுக்கும். இல்லை நம்ம இந்த பேரிச்ச பழத்துல இருந்து இருக்கக்கூடிய சிரப்பை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அந்த பால்ல இந்த சியா சீட்ஸையும் போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்கோம்ல, அதுல இந்த நட்ஸையும் இந்த பேரிச்ச பழத்தோடைய சிரப் இல்லைன்னா அந்த பேஸ்டையும் இதுல நல்லா ஆட் பண்ணி நம்ம குடிக்கும் போது அது நல்லா உங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், அவ்வளோ சத்தா இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். ஏன்னா நிறைய எல்லாரோடைய ஃபோக்கஸும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யங் லுக் இருக்கணும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ இதுதான் நம்ம சீக்ரெட்டாகவும் இது வந்து இருக்கு. இந்த ஜாப்பனீஸோடைய சீக்ரெட்ஸில் அடுத்த விஷயங்கள் என்னன்னா, ஒரு இன்ட்ராக்ஷன், ஒரு ஏஜ் ஆனாலும் ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ட்ராக்ஷனும் பாசிட்டிவ் திங்கிங்கும் அந்த mind blowing physical activity and exercise கொடுக்கும் போது அதுவே அவங்களுக்கு நூறு வயசானாலும் எந்த ஒரு நோயும் இல்லாம ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கிறதுக்கான சீக்ரெட். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.